Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி சூப்பரான நேந்திரம் சிப்ஸ் வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். கடையில் விற்கிற கண்ட கண்ட எண்ணெயில் செய்கிறத வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம healthyயாக செஞ்சு சாப்பிட்டா நமக்கும் ரொம்ப உடம்புக்கும் நல்லது, திருப்தியாக இருக்கும். நம்ம நல்லா சுத்தமாக தான் செஞ்சு சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் அரை கிலோ நேந்திரம் காய் எடுத்திருக்கேன். நேந்திரம் காய் வாங்கும் போதே கொஞ்சம் முத்துனதாக பார்த்து வாங்கிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சிப்ஸ் போடுறதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த தோலெல்லாம் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்படி ரெண்டு சைடுமே வாழைக்காயில் இருக்கிற ரெண்டு சைடும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வாழைக்காயை வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த கோடு மாதிரி இருக்கும்ல வாழைக்காயில், அதில் வந்து ஒரு கீரல் மாதிரி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கீரல் போட்டதும் அந்த கீரலில் கத்தி வச்சு இப்படி நம்பினோம்னா தானாகவே அந்த தோல் வந்து இப்படி எடுத்துகிட்டு வந்துடும். பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள். ஈஸி தான் அது ரொம்ப க்ளீன் பண்ணுறது. நம்பினோம்னா அப்படியே வந்துடும். கத்தியை வச்சு இப்படி நம்பி விட்டுட்டு அந்த தோலை எடுத்து அதுவே வந்துடும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு தோலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உரிச்சோம்னா தானாக எல்லா தோலையுமே அதுவே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப ஈஸி தான் இது, டக் டக்குன்னு வந்துடும். இதே மாதிரியே நான் இருக்கிற எல்லா நேந்திரம் காயுமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணியில் தான் போட்டு வைக்கணும். வெளியில் அப்படியே வச்சா கருகுனா மாதிரி ஆகிடும். அதனால் இது எல்லாமே க்ளீன் பண்ணி நான் தண்ணியில் போட்டு எடுத்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு எடுத்துக்கிறேன். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கலந்து வச்சுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வாழைக்காயும் இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த சீவல் வேணும் இதுக்கு. இது இருந்தால் தான் நம்ம வந்து சீவ முடியும். பஜ்ஜி சீவுறதுக்கு எல்லா வீட்லேயுமே இருக்கும். அப்படி இல்லைனாலும் நம்ம கேரட் துருவுறோம்ல, அதில் கூட இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம டேரெக்டாக தான் இதை எண்ணெயில் இந்த மாதிரி சீவி விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். தனியாக சீவி வச்சு போட்டால் அந்தளவுக்கு சரி வராது. இது எண்ணெயில் எப்படியே சீவி விடுறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வந்துடும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லா வாழைக்காயுமே நான் சீவி விட்டுக்கிறேன். ஒரு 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 வாழைக்காயை தான் செய்ய முடியும். நான் எண்ணெய் வந்து திட்டமாக ஊற்றிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி சீவி விட்டதுக்கப்புறம் நான் ஏற்கனவே கரைச்சி வச்ச உப்பு அண்ட் மஞ்சத்தூள் இருக்குல்ல, அந்த தண்ணியை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இந்த உப்பு வந்து இது எல்லாத்துக்கூடயுமே மிக்ஸ் ஆகி வந்துடும். மஞ்சத்தூள் வந்து ஒரு கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இந்த சலசலப்பு அடங்குனதும் இதை தனியாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது சூப்பராக கடையில் இருக்க மாதிரியே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அதேமாதிரி நான் எல்லா பேட்சுமே போட்டு எடுத்துக்கிறேன். எல்லா வாழைக்காயும் இதே மாதிரியே செஞ்சு எடுத்துக்கிறேன். சலசலப்பு அடங்குனதும் இதை வெளியே எடுத்துடணும். அவ்வளோதான், வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த பபிள்ஸ் இருக்குல்ல, அது குறைஞ்சதும் எடுத்துடணும். நான் மீதி இருக்கிற எல்லா வாழைக்காயும் இதே மாதிரியே பொரித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், வீட்டிலேயே நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான நேந்திரங்காய் சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக ரொம்ப மொறுமொறுன்னு இருந்துச்சு. செய்யும் போதே பாதி காலி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.